நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறது தளபதி விஜய் அவரோட ஜனநாயகன் படம் எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஜியோ ஹாட்ஸ்டார் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா துப்பாக்கி படத்தோட அந்த வசனத்தை எடுத்து அந்த பயம் இருக்கணும்டா அப்படிங்கிற அந்த பிக்சரை ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஜியோ என்னடா அம்பானியே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது விஜயோட அடுத்த பிரச்சாரம் எப்போது? சேலத்தில் வர 13ஆம் தேதி பிரச்சாரம் பண்ணுறதா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து காவல்துறையிட்ட வந்து கட்சி நிர்வாகியை வந்து மனு அளிச்சிருக்காங்க. தளபதியோட அந்த ஃபயர் ஸ்பீச்சை கேட்குறதுக்கு உங்களை மாதிரியே நானும் ஆவலாக காத்துட்ருக்கேன். தளபதி எந்த கூட்டத்துக்கு போனாலும் அவர் பேசுகிறது வேறு லெவலில் ரீச் ஆகிட்டு இருக்குது. சேலத்தில் என்ன பேசுகிறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.